மாமா, பால்.
வச்சுட்டு போம்மா.
கடவுளே, நாங்க அப்படி என்ன பாவம் பண்ணோம்? இப்படி பண்ணிட்டியே, இப்படி மொத்த குடும்பத்தையும் தனித்தனியா அழ வச்சு வேடிக்கை பாக்குறியே, இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா? இப்படி சோதனைக்கு மேல சோதனை கொடுத்துட்டு இருந்தா எங்களால எப்படி தாங்க முடியும்?
அத்தை, என்ன?
பாரதி, தேவி எதுவுமே பேசாம உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருக்கா. பெரிய மாமாவும் அழுதுகிட்டு இருக்காருடா. பத்தாததுக்கு சந்தோஷம் அங்க பாரு, கலங்கி போய் உட்கார்ந்துருக்கான். என்னால பார்க்க முடியல பாரதி. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா? பாரதி, ஏதாவது சொல்லி சமாதானப்படுத்துடா. அந்த கடவுளுக்கு நான் என்ன குறை வச்சேனே தெரியல. ஏன் தான் இப்படி நடக்குதோன்னு தெரியல.
அத்தை, என்ன இது? எல்லாரையும் அழ வேண்டாம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு சின்ன புள்ள மாதிரி நீங்களே அழுதா எப்படி அத்தை? முதல்ல கண்ணை தொடச்சுக்கோங்க அத்தை. சரி, நீங்க சாப்பிட்டீங்களா?
பாரதி, மாமாட்ட பேசு பாரதி. பாவம் மாமா பச்சை குழந்தை மாதிரி தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காரு.
நீங்க மட்டும் என்னவா, முதல்ல நீங்க போய் சாப்பிடுங்க, நான் பாத்துக்கிறேன். போங்க அத்தை, நான் பேசிக்கிறேன், நீங்க போங்க போங்க, போய் சாப்பிடுங்க போங்க.
மாமா கிட்ட
மாமா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த பொண்ணு கண்டிப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டா. தேவி பேசினதும் அவ கலங்கி போயிட்டா. தேவி கதிர் மேல வச்சிருக்கிற அன்பும் காதலும் அவளுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். கல்யாண பொண்ணு ஒத்துக்காம கல்யாணம் எப்படி மாமா நடக்கும்?
கல்யாணம் நின்னாப்புல எல்லாம் சரியாயிடுமாமா?
அப்படி இல்ல மாமா, கல்யாணம் நின்னு போனா நாம ஜெயிச்ச மாதிரி ஆயிடாது. தேவிக்கு வாழ்க்கை கிடைச்சிட்டதாவும் அர்த்தம் இல்ல. எப்போ கதிர் தேவியை புரிஞ்சுக்கிட்டு மனைவியா அவர் கூட அழைச்சிட்டு போறாரோ அப்பதான் பிரச்சனைக்கு முடிவு வரும். அதுதான் நாம எதிர்பார்க்கறதும். அப்படி நடக்கணும்னா இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்க கூடாது மாமா. கதிர்க்கு இன்னொரு கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் கதிர் மனசு மாறினா கூட எந்த பிரயோஜனமும் இருக்காது.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வெற்றியோட உச்சத்துல இருக்கிறவங்க திருக்குறளை படிச்சா அவங்களுக்கு அடக்கம் வரும். வாழ்க்கையில நம்பிக்கை இல்லாதவங்க படிச்சா நம்பிக்கை வரும். கலக்கத்துல இருக்கிறவங்க படிச்சா தெளிவு வரும்னு நீங்க தான் சொன்னீங்க. நீங்க இப்ப தெளிவா இல்ல, கலக்கத்துல இருக்கீங்க.
மாமா, உங்களோட சந்தோஷம் இந்த குடும்பத்தோட சந்தோஷம், உங்களோட வெற்றி இந்த குடும்பத்தோட வெற்றி, உங்களோட நிதானம் இந்த குடும்பத்தோட நிதானம் மாமா. நீங்க தடுமாறினா எல்லாமே கெட்டு போயிடும் மாமா. கவலைப்படாதீங்கன்னு மட்டும்தான் என்னால சொல்ல முடியும். ஒரு வார்த்தையில சொல்றது ஈஸி தான். உங்க வலியும் வேதனையும் எனக்கு புரியுது மாமா. கொஞ்ச நேரம் திருக்குறளை படிங்க. படிச்சா நிம்மதியா தூங்குவீங்கன்னு நான் நம்புறேன். குடும்ப பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு வயசுக்கு மேல உடம்புக்கு சின்னதா பிரச்சனைனாலும் படபடப்பு அதிகமாயிடும். செத்துருவோமோன்னு பயம் வரும். அதுக்கு காரணம் மரண பயம் இல்ல, குடும்ப பயம். நீங்க ஆரோக்கியமா இருக்கணும் மாமா. சுயநலமாவே சொல்றேன். உங்களுக்காக இல்லைனாலும் எங்களுக்காக நீங்க நல்லா இருக்கணும்.
ஆட்டம் சார், இந்த பாரதி அடங்கவே மாட்டாங்க சார். ஆட்டம் அடங்கவே மாட்டேங்குது. எனக்கு எப்பெல்லாம் ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது குறு குறுக்க போது அதை கெத்துறா கெத்துறா.
சார் என்ன சார், வைசாக் கெஸ்ட் ஹவுஸ் மேட்ரை பாரதி மேடம் பெரியவர்கிட்ட சொல்லிட்டாங்களா?
இப்ப என்ன சார் பண்றது? ஐயோ, எனக்கு வேலை போயிடுமே, சம்பளம் வராது, அப்புறம் வாடகை கட்ட முடியாது, அப்புறம்.
இதாலே அடிச்சிடுவேன் இப்போ ஒன்று.
என்ன அது தேவையில்லாமல் இந்த சுச்சுவேஷனுக்கு ஓவராக ரியாக்ட் பண்ணுற நீ?
இல்லை சார், சொல்லியிருந்தா எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லியிருப்பாங்க. அதான்
அதான்னா
பெரியவர்கிட்ட சொல்லியிருந்தா அவர் தப்பா நினைச்சிருப்பார்ல.
ஓ, உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுண்ணா? இரு வரேன். இது என்ன இது என்ன?
Brandy sir,
Brandy okay. இது என்ன இது என்ன என்ன?
soda sir.
ஆ
sir நான் நிதானமாக தான் சார் இருக்கேன்.
ஆ குட், நிதானமாக தான் இருக்கணும். இப்போது பிராண்டியில் எதுக்கு நம்ம சோடா மிக்ஸ் பண்ணுறோம்? ராவாக குடிக்கக்கூடாது இல்லை, டைல்யூட் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணால் டைல்யூட் ஆகும். ஸோ பிராண்டியில் சோடா ஊற்றுறோம். சில பேர் சோடாவுக்கு பதிலாக பிளெயின் வாட்டர் கலப்பாங்க, சில பேர் எதுவும் கலக்காமல் அப்படியே குடிச்சிருவாங்க. ஸோ பிராண்டியோட நீ சோடா மிக்ஸ் பண்ணாலும் சரி, இல்லை வாட்டர் மிக்ஸ் பண்ணாலும் சரி, மெயின் எது எது? பிராண்டி தானே மெயின்.
பிராண்டி தான் சார். ஆ
அப்போது சோடா வந்து சைடு உன்ன மாதிரி. இப்போது வைசாக் கெஸ்ட் ஹவுஸ் மேட்டரில் மெயின் பர்சன் யாரு?
மெயின் குற்றவாளியே நீங்கள் தான் சார்.
நாயுடு. நான் உங்ககிட்ட மெயின் பர்சன் யாருன்னு தானே கேட்டேன். நீ என்ன மெயின் குற்றவாளின்னு சொல்கிற?
Sorry sir.
ஆயிட்டு சார், இந்த குற்றத்திற்காக நாயுடுவுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்?
சார் நடராஜ் சார், எனக்கு தூக்கம் வருது சார், முடிங்க சார், போகலாம்.
போலாம் போலாம். நாயுடு, இப்போ நான் மெயின் குற்றவாளினா ஆடிட்டர் எத்தனாவது குற்றவாளி?
சார் அதான் சாரி சொல்லிட்டேனே சார்.
ஆ சாரி சொன்னால் பத்தாது. இப்போது ஆடிட்டரை பற்றி உன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்க?
சார் அவர் நினைக்கிறது இருக்கட்டும் சார், நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லுங்க. தூக்கம் வருது சார்.
ஏய், உன் பொழைப்பே எங்கள் கம்பெனி வச்சு தான் நடக்குது. ஸோ நான் குடிச்சு முடிக்கிற வரைக்கும் நீ குடிக்காமல் எனக்கு கம்பெனி கொடுத்து தான் ஆகணும். அதுதான் உன் விதி. ஆமாம், புரிஞ்சுக்க.
என்ன சார் சிரிக்கிறீங்க?
நான் சிரிக்கிறதுக்கு அர்த்தம் தெரியணுமா உங்களுக்கு? இப்போ இது என்ன?
மறுபடியும் முதல்ல இருந்தா அது பிராண்டி சார்.
ம் ஆ இது என்ன?
என்ன சார் நீங்க, அது சோடா சார்.
ஆ இப்போ சோடாவில் பிராண்டி இருக்கா? இப்போ இப்போ இது என்ன?
அது சார்.
நடராஜன் சார், என்னாச்சு உங்களுக்கு? ஃபுல்லா ஏறிடுச்சா?
நோ டென்ஷன், நோ டென்ஷன். நான் ஒரு காரணமாக தான் பண்ணுறேன். இப்போது நான் பிராண்டி, நீ சோடா. அப்போ ஆயிட்டு சார் யாரு?
ஆடிட்டரு
ஏ அது கீழே வந்து சிப்ஸ் கீழே போடுது. ஆடிட்டர் சார் இந்த கிளாஸ்யா புரியல.
ஆ
கிளாஸ் இல்லைன்னா பிராண்டியும் இல்லை சோடாவும் இல்லை, வேஸ்ட் ஆயிடுச்சு இல்லை.
ஆ
அப்போது கிளாஸ் வச்சு தான் உனக்கு எனக்கு இல்லாமல் ரெஸ்பெக்ட். உனக்கு எதுவும் தெரியாது தெரியுமா? அவர் கிரேட். நீங்கள் கொஞ்சம் கை கொடுங்க சார். நீங்கள் உங்களுக்கு மட்டும் முடியிருந்தா அப்படியே முடிய பிடிச்சி இழுத்துருவேன் நான் உங்களை. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சார். நீங்கன்னா எனக்கு உயிர். நீங்கள் இல்லைன்னா நாங்களாம் ஒன்றுமே பண்ண முடியாது சார். நானும் நாயுடுலாம் வேஸ்ட்டு. நீங்கள் உங்கள் மூளை தான் சார் நம்ம கம்பெனிக்கே இது. நாங்கள் ஐயோ நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் சார். நீங்கள் எனக்கெல்லாம் உங்கள் கூட இருக்கிறது அது வந்து உயிர் சார். நீங்களாம் எனக்கு உயிர் மாதிரி சார்.
சார் நடராஜ் சார், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ரொம்ப thanks sir.
முட்டா பையன் நம்பிட்டான். நீங்கள் எனக்கு உயிர் ஆடிட்டர், நீ தான் எனக்கு உயிர்.
சார் எனக்கு நீங்க சொன்ன உடனே வந்த தூக்கம்லாம் போயிடுச்சு சார். ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். சார் நீங்க நிதானமா சாப்பிடுங்க சார். அப்புறம் சார், பாரதியை பத்தி எதுவும் சொல்ல வந்தீங்களே, என்ன சார்?
ஆ குட் குட். அதான் நீங்கள் கிரேட்டுன்னு சொன்னேன். கரெக்டாக ஞாபகப்படுத்துனீங்க பார்த்தீங்களா? அதான் கிரேட். அதாவது தேவியோட ஹஸ்பண்டு கதிர் இருக்கான்ல, அதான் சார் அந்த ஆக்சிடென்ட் மென்டல். அவன் இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணி போகிறான்ல, அந்த ரெண்டாவது கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான கடைசி முயற்சியாக பாரதி அந்த கல்யாண பொண்ணை பார்த்து பேச போறா.
எதுக்கு சார்?
வேற என்னத்துக்கு? அந்த பொண்ணுகிட்ட எப்படியாவது பேசி அவன் மனசை மாற்றி கன்வின்ஸ் பண்ணி எப்படியாவது அந்த கல்யாணத்தை நிறுத்துதான். ஐயோ அதை நினச்சா எனக்கு அப்படியே ஒரு டார்ச்சர் பண்ணுறாரு சார். அவன் ஒரே டார்ச்சர் பண்ணுறான்.
அப்படியா? சூப்பர் ஐடியாவா இருக்க சார். இல்ல சார், அந்த பொண்ணு பாரதி பேச்ச கேட்டு கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னா என்ன சார் பண்றது?
யோ நாயுடு, அதுக்கெல்லாம் நடராஜ் சார் அசர மாட்டாரியா? ஆல்டர்னேட் பிளான் ஏதாவது வச்சிருப்பாரு. நான் சொல்றது கரெக்ட் தானே சார்?
அதான் நீங்கள் கை கொடுங்க சார். இதுக்கு தான் நான் உங்களை அப்ரிஷியேட் பண்ணேன். நீங்கள் எவ்வளோ பிரில்லியன்ட் சார். நாயுடு என் கூடவே இருக்கிறே, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? என் உயிர் பாரு, என் ஆத்மார்த்தமான உயிர். அவரு என்னை பற்றி எவ்வளோ கரெக்டாக கணிச்சு வச்சிருக்கிறாரு பாத்தியா? கரெக்ட் சார், நீங்கள் சொன்னது கரெக்ட். இப்போ நான் பிளான் ஏ இது வச்சிருக்கேன்னா, பிளான் ஏ இல்லைன்னா பிளான் பி வச்சுக்குவேன். பிளான் பி இல்லைன்னா பிளான் சி, பிளான் சி இல்லைன்னா plan D. A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z X Y Z X Y Z.
என்ன சார் ஏபிசிடியை இசட் வரைக்கும் பாட்டா பாடுறாரு?
யோ நாயுடு, நடராஜ் சார் பத்தி நான் என்னவோ நினைச்சியா? He is gem of மேன்யா. என்ன அவர் மனசுல எவ்வளவு பெரிய இடத்துல வச்சிருக்காரு பாத்தியா? He is really great.
உனக்கு பெரிய ஆப்பு காத்திருக்கடி.
A for altar, B for Bharathi, C for Chidambaram, D for Devi. அப்போ கூட ஆல்டர் தான் ஃபஸ்ட்டு.
தங்கச்சி, நம்மா தங்கச்சி,
ஆ வாங்கண்ணே.
வாங்கண்ணே.
அண்ணே, டிஃபன் சாப்பிட்றீங்களா இல்ல காஃபி கொண்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. நாம் நினைக்கிறத விட ரொம்ப கிரிமினலாக இருக்கான் தங்கச்சி.
யாருண்ணே?
வேற யாரு, எல்லாம் இந்த சிதம்பரம் தான். எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்த விடாம தடுக்க பார்க்குறான்.
ஏண்ணே கொன்னுடுவேன் மிரட்டுறானா?
அட, அந்த ஆளோட வழக்கமே அதானே, வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு எதிர்த்து பார்க்கறது. முடியாதுன்னு தெரிஞ்சா உடனே அழுது புலம்பி காலில் விழுந்து கெஞ்சிறது. திருட்டு பய, இனிமே ஏமாறுவானா என்ன?
என்னென்ன நடந்துச்சு?
எப்படி திட்டம் போடுறான் பாருமா. அவன் பொண்ணு தேவியை அனுப்பி கதிரை கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு மலர் விழிகிட்ட கெஞ்சி காலில் விழுந்து அழுது புலம்ப வச்சிருக்காமா அவன்.
ஆ அண்ணே, மலர் என்னென்ன சொன்னா?
அவளுக்கு என்னமா தெரியும்? தேவி அழுததும் அவளுக்கு மனசு தாங்கலை. அந்த பொண்ணு பாவம்ப்பா கர்ப்பமா இருக்கான்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கா.
நினைச்சேன், இந்த மாதிரி ஏதாவது செய்வாங்கன்னு நான் முன்னாடியே நினைச்சேன்.
ஆ, அண்ணே, மலர் விழி சொல்றது இருக்கட்டும், முடிவா நீங்க என்னென்ன சொல்றீங்க?
நான் என்னம்மா சொல்றது? சொல்றதுக்கு என்ன இருக்கு? இந்த கல்யாணம் நடக்குமா?
அண்ணே, இல்ல அண்ணே, மலருக்கு மனசு இல்லாம இந்த கல்யாணமே வேண்டாம்.
தங்கச்சி, அவ சின்ன பொண்ணுமா, நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. நாம தான் எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து செய்யணுமா.
இல்லண்ணே, இந்த கல்யாணம் சிதம்பரத்தை பழி வாங்குறது மட்டும் இல்லண்ணே, கதிரும் மலரும் நல்லபடியா குடும்பம் நடத்தி அவங்க சந்தோஷமா வாழ்ந்து நம்மளோட வாரிசு இந்த ஊரை ஆளணும். அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா வேண்டாம் அண்ணே.
அக்கா, நீ ஏக்கா அப்படி பேசிக்கிட்டு இருக்க? எப்படியாவது நிறுத்த பாப்பான்னு சிதம்பரம், அதுக்காக விட்டுற முடியுமா என்ன?
தங்கச்சி, மலர் சின்ன பொண்ணு, நடந்த எதுவுமே தெரியாது. அவளுக்கு சிதம்பரத்தை பற்றி சுத்தமாக எதுவுமே தெரியாதுல்ல. அதாம்மா அந்த பொண்ணு கண்ணீரை பார்த்து மலர் கலங்கி போயிட்டா. சிதம்பரம் யாரு, எப்படிப்பட்ட மோசக்காரன்னு மலர்கிட்ட எடுத்து சொன்னேன். சட்டுன்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது கதிர் மாமாவோட தான்னு முடிவாக சொல்லிட்டா. ஆத்தா ராஜேஸ்வரி, டவுனில் இருந்தாலும் என் பொண்ணுங்களை கிராமத்து கட்டுப்பாடோட தான் வளர்த்துருக்கேன். உன் மருமக மலர் பெரியவங்க கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான். யார் எழுது என்ன இப்போ எதுவும் நடக்காது. சொல்லி வச்ச மாதிரி இந்த கல்யாணம் நடக்கும். நீ உன் கவலையை விடு.
மாமா, தேவி கூட வேற யாராவது வந்திருந்தாங்களா?
ஆ, அது யாரோ நாலஞ்சு பேர் வந்தாங்களாம் மாப்பிள்ள. மலருக்கு யார் எதுன்னு சரியாக சொல்ல தெரியல.
சிதம்பரம் சாதாரணமான ஆள் கிடையாது மாமா, சரியான கிரிமினல். அவன் மனசுல என்ன நினைக்கிறாங்கிறத வெளியில சொல்ல மாட்டான். ஆனா அந்த ஆள் நினைச்சது நடக்கும், நடக்க வைப்பான் அவன். அதுலதான் அவன் டேலண்ட் இருக்கு. அந்த ஆள் நினைக்கிறத நாம அவனுக்காக நடத்தி காட்டுவோம். எந்த அளவுக்குன்னா சந்தோஷமா நாம விருப்பப்படுற ஒரு விஷயத்த நாம செய்யறதா நினைச்சுக்கிட்டு அந்த ஆள் இஷ்டப்படி நாம எல்லாரும் நடப்போம். அவன் அப்படி செய்ய வச்சிருவான். அந்த ஆளோட குறுக்கு புத்தி எனக்கு தான் தெரியும்.
ஆ, கதிரு, எதுக்கும் நீ ஒரு முறை மலரை பார்த்து பேசிட்டு வாயா.
தங்கச்சி, நீ எதுக்குமா பயப்படுற? இந்த கல்யாணம் நடக்கும். செத்து போன என் மச்சான் முருகேசன் மேல சத்தியமா சொல்றேன், மலருக்கும் கதிருக்கும் கல்யாணம் நடக்கும். அதுவும் மலர் வழி சம்மதத்தோட நடக்கும்.